இந்த மலையை, இந்த மணலை வெட்டி எடுக்கிறார்கள். நாம் எல்லோரும் போய் தேவாலயத்தில் ஜெபிப்போம், அரையங்கலம் மலை வளர்ந்துவிடும் என்று உறுதி தர முடியுமா உங்களால்? இந்த மணலை வெட்டி எப்படி ஏத்துகிறார்கள் என்று பாருங்கள். எல்லோரும் போய் கோயிலிலே கிடா வெட்டி பொங்க வச்சு பூஜை செய்வோம், இந்த மணல் உருவாகிவிடும் என்று நீங்கள் உறுதி தர முடியுமா உங்களால்? உங்கள் கண்ணீர், உங்கள் ஜெபம், உங்கள் தொழுகை, உங்கள் அழுகை, உங்கள் வழிபாட்டால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை எவன் தந்தது? உங்கள் உடம்பிலே இரத்த நாளங்கள் போல பூமி தாயின் இரத்த நாளங்கள் நதிகள், ஆறுகள் என்பதை ஏன் அறிய தவறினீர்கள்? எப்படி தாயின் மாரை அறுப்பது போல பூமி தாயின் மாரை அறுக்கிறார்களே, எப்படி கண்டுகொள்ளாமல் உங்களால் போக முடிகிறது? கவலைப்படாமல் எப்படி உங்களால் இருக்க முடிகிறது? மலைதானே என்கிறீர்கள். மழை இல்லை என்றால் நிலம் பாலைவனமாகிவிடும். மழை இல்லை என்றால் மழை இல்லை. மழை இல்லை என்றால் நீர் இல்லை. நீர் இல்லை என்றால் வளம் இல்லை. வளம் இல்லை என்றால் நிலம் இல்லை. நிலம் இல்லை என்றால் நீ இல்லை, நான் இல்லை, எதுவும் இல்லை. இந்த பூமியை என்னென்ன பண்ணி வச்சிருக்கோம் பாரு. எத்தனை பெரிய பேரறிஞர்கள் கற்பித்தான். புத்தன் சொல்லுகிறான், பூமிக்கு நீ ஒன்றும் செய்யக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது. பூவில வந்து தன் உணவு தேவைக்கு எப்படி போய் பூவுக்கு எந்த சேதமும் இல்லாமல் தேனை உண்டு விட்டு வெளியேறுமோ அப்படி இந்த பூமியை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது புத்தன். இறைதூதர் நபிகள் நாயகம் அவர்கள், இந்த பூமிக்கு நீ ஒரு வழிபோக்கன், அவ்வளவுதான். வந்தாய், இருந்தாய், போனாய் என்று இருக்கணும். இது என்னது, இது என் நாடு, இது ஒண்ணுது, இந்த சேட்டையெல்லாம் வச்சுக்கூடாது. அவர் சொல்றது என்ன சொல்றார்? நீ ஒரு வழிபோக்கன், அவ்வளவுதான், அப்படி போயிடணும். இந்த பூமி உங்களுடையதா, என்னுடையதா, என் அப்பாவுடையதா, என் அம்மாவுடையதா? இல்லை. வழி வழியே வழி வழியே வருகிற நம் சந்ததியுடையது, நம் தலைமுறை தலைமுறையாக வருகிற நம் பிள்ளைகளுடையது. இது மனிதனுக்கு மட்டுமானதா இந்த பூமி? உலக உயிர்களின் உடைமை. அவன் பூச்சிக்கு மருந்தடிக்கிறான், கொல்ல பூச்சிக்கொல்லியை. எத்தனை பூச்சி சத்து விழுகுது பார். இந்த முட்டாள், இந்த அறிவு கெட்டவனுக்கு தெரியாது இந்த பூச்சி செத்தால் அது பூக்கும் காய்க்காது என்று. இந்த உயிரியல் உண்மையை தெரியாத நீ இருந்தால் என்ன, செத்தால் என்ன? ஏன் கொல்ற பூச்சியை? ஏன் கொல்ற? ஏன் கொல்ற?
பூச்சிக்கொல்லி, பூச்சியை தானே கொல்லும், நீ எடுத்து குடி, உயிரோட இருப்பியா? செத்து போயிருப்பா. அப்ப அது பூச்சிக்கொல்லி அல்ல, உயிர்கொல்லி. இந்த பூச்சியை கொண்ட செத்து விழுந்துருச்சு, எப்படா அது காய்க்கும்? மகரந்த சேர்க்கையை செய்வதற்கு இருக்கிற ஒரே உயிரினம் பூச்சி, வண்டு, வண்ணத்து பூச்சி. இதுதான். தேனீக்கள் என்ற இனம் அழிந்து விட்டால் நாலாண்டுகள் கூட மானுடம் இனம் இருக்காதென்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற அறிவியல் பேராசன் சொல்றான், பேரறிஞன் சொல்றான், பெரும் விஞ்ஞானி சொல்றான். இந்த செத்து கிடக்க அந்த பூச்சி அது போய் இந்த பூவுல தேனை உண்டு, அந்த பூவுல போய் தேனை உண்டு, அந்த பூவுல தேனை உண்டு, இங்கே மகரந்தத்தை ஒட்டி ரெக்கையிலையும் மூக்களையும் அங்கே கொண்டு அது அதை கடத்தி அங்கிருந்து அந்த பூ கடத்தினால்தான் அந்த பூ காய்க்கும். கரு கொண்டு சூழ் கொண்டு கரு கொண்டு காய்க்கும். அந்த பூச்சியை கொண்டு போட்டு போயிட்டா. இப்ப என்ன தெரியுமா நடக்குது உலக நாடுகள்ல? தோட்டங்களில் ஆட்களை வேலைக்கு வைத்து இந்த பூவையும் இந்த பூவையும் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலக அறிஞர்களை எங்காவது பார்த்தோம்னா பூச்சிகளை கொன்னு விட்டு.